நம்மைச் சுற்றி சூழல் விழிப்புணர்வு செய்திகள்.
அன்புள்ள மனோகரன் சார் அவர்களுக்கு உங்கள் மாணிக்கம் எழுதும் மடல். நலம் நலமறிய ஆவல். முக்கனிகளில் ஒன்று வாழை. மா பலா வாழைன்னு மூணாவது இடத்துல இருந்தாலும் எளிமையான பழம், எல்லாரும் விரும்பி சாப்பிட்ற பழம். காசும் குறவு, எங்கும் கிடைக்கும். வாழை மரத்துக்கு விவசாயிகள் அதிகமாக போடுற சத்து பொட்டாஷ், சாம்பல் சத்து. மற்ற சத்துக்களும் தேவை, பொட்டாஷ் சத்து அதிகமாக தேவை, அதனால் போடுவாங்க. வாழைப்பழத்தில் உள்ள பொட்டாஷ் நமது நரம்புகளையும் மூளை பகுதியையும் விழிப்புணர்வோட சுறுசுறுப்படைய செய்யுது. இதில் ட்ரிப்டோஃபேன் என்ற அமினோ அமிலம் இருக்கு. இந்த அமினோ அமிலம் மூளையில் செராட்டினின் என்ற திரவத்தை சுரக்கச் செய்து நம்மளை சுறுசுறுப்பாக்குது. இதனால் படிக்கும் திறன், அதாவது அறிவாற்றல் அதிகரிக்குது. தினமும் ஒரு வாழைப்பழம் சாப்பிட்டுக்கிட்டு இருந்தா மகிழ்ச்சி. எளிய பழம் இது. எளியங்கிறது தமிழ்ச்சொல், சாதாரண அப்படிங்கிறது வடமொழி சொல். அதே போல் சுலபங்கிறது வடமொழி சொல். இதற்கும் எளிய என்ற தமிழ்ச்சொல் தான் ஈடானது. மனோகரன் சார், எவ்வளவு கலப்பு சொற்கள், மொழி கலப்பு செய்கிறோம் பார்த்தீங்களா? வாழைப்பழத்துக்கு வருவோம். செரிமான சக்தி அதிகரிக்கவும் காலையில் வெளியே வாசல் நல்லா போகவும் வாழைப்பழம் சாப்பிடணும்னு உங்களை மாதிரி பெரியவங்க சொல்லுவீங்க. அதே நேரத்தில் நிறைய சக்தி, எனர்ஜி கொடுக்கக்கூடியது வாழைப்பழம். விளையாட்டு வீரர்கள் விளையாடிக்கிட்டு இருக்கும்போது இடையில வாழைப்பழம் சாப்பிட்றது சக்திக்காகத்தான். இந்த காலத்து சின்ன பிள்ளைங்கள்லாம் எங்கே நாம் சொல்கிறத கேட்குது? கார்போஹைட்ரேட், நார்ச்சத்து, புரதம், கொழுப்பு, beta carotene, riboflavin, niacin, ascorbic அமிலம், இரும்புச்சத்து, சுண்ணாம்பு, பாஸ்பரஸ், பொட்டாசியம், இப்படி அனைத்து சத்துக்களும் நிறைந்த பழம் வாழைப்பழம். சாப்பிடணுமா வேணாமா? மனோகரன் சார், தெய்வ வழிபாட்டில் கூட வாழைப்பழத்துக்கு முக்கிய இடம். மற்ற எந்த பழத்தையும் சாப்பிட்டுட்டு அதன் விதையை தூக்கி எறிஞ்சா முளைக்கும். ஆனால் வாழைக்கு அதுபோல் உண்டா? கிடையாது. வாழைப்பழத்தை உரித்தோ முழுமையாவோ வீசி எறிஞ்சா மறுபடியும் முளைக்காது. இது பிறவியற்ற நிலையாகிய முக்தி நிலையை காட்டுது.
எனது இறைவா, மீண்டும் பிறவாத நிலையை கொடு என வேண்டவே நாம் நமது தெய்வத்துக்கு வாழைப்பழம் வச்சு படைக்கிறோம். அதே மாதிரி தான் தேங்காய். தேங்காய்க்கும் அந்த குணம் உண்டு. அது மட்டுமல்ல, தேங்காய் வாழைப்பழம் ரெண்டும் நமது எச்சில் படாதவை. இவை இரண்டுக்கும் கொட்டை, அதாவது விதைங்கிறது கிடையாது. நமது எச்சில் படாத இவற்றை இறைவனுக்கு உகந்ததாக நமது முன்னோர்கள் உருவாக்கினார்கள். தெய்வத்துக்கு வச்சு படைத்தார்கள். அந்த மரபை இன்றளவும் நாம கடைபிடிக்கிறோம். எந்த செயல் செய்தாலும் அதற்கு பின்னால பல செய்திகள் இருக்கு. முக்கியத்துவம் வாய்ந்த இது போன்றவற்றை தெரிஞ்சுக்குவோம், நமது சந்ததியினருக்கு எடுத்து சொல்லுவோம், வாழ்க்கையில கடைபிடிப்போம். இப்படிக்கு மடல் மாணிக்கம்.
நம்மைச் சுற்றி சூழல் விழிப்புணர்வு செய்திகள் கேட்டீர்கள்.